வணக்கம் அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்னைக்கு election ஃபீவர் எல்லா இடத்துலையும் தொத்தின்னு இருக்கு. இப்படிப்பட்ட election ஃபீவரில் கூட அதை பற்றி கவலையே படாமல் நம்முடைய பாரத பிரதமர் திரு மோடி அவர்கள் இரண்டு நாள் பூட்டான் போயிட்டு வந்திருக்கார். அவர்கள் வெகு நாளைக்கு முன்னாடி நம்முடைய பாரத பிரதமரை கௌரவப்படுத்த வேண்டும் என்று நாட்கள் கேட்டிருந்தாங்க. எவ்வளவு ரிலாக்ஸ்டாக இருந்தார். ஏன்னா அவர்கள் அமைத்திருக்கக்கூடிய பேஸ் அப்படின்னு சொல்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சொல்கிற மாதிரி கட்டடம் வீக்கு, கட்டடம் ஸ்ட்ராங்கு, பேஸ்மெண்ட் வீக்குன்னு இல்லாமல் பிஜேபி பேஸ்மெண்ட்டையும் ஸ்ட்ராங் பண்ணிருக்காங்க. அதனால தானே அவர் இரண்டு நாள் இந்த ஒரு election அனௌன்ஸ் பண்ணதுக்கு அப்புறமாக பூட்டான் சென்று வர முடியும். பூட்டானுடைய பிரைம் மினிஸ்டர் ஷெரிங் தொபாகே அப்படிங்கிறவரை ரிசீவ் பண்ணிருக்கார். அவர் ஏர்போர்ட்லேருந்து ரிசீவ் பண்ணி அவர் அழைச்சின்னு போகிறார். பலவிதமான நலத்திட்டங்கள் இந்தியாவுடன் சேர்ந்து அங்கே அறிவிச்சிருக்காங்க. நலத்திட்டங்கள்லாம் என்ன சார்? ஏன்னா இப்போ நாம் பல இடத்துலேருந்து கடன் வாங்குகிறோம், நாம் பல இடத்துக்கு கடன் கொடுக்குறோம். இன்றைக்கி அந்த ஒரு சூழ்நிலையினால தான் நம்ம பக்கத்தில் இருக்கக்கூடிய மாலத்தீவு எந்த பொசிஷனில் இருக்குது அப்படின்னு நமக்கு தெரியும். வேற ஒரு காணொலியில் பார்த்துருக்கோம். அந்த ஒரு பொசிஷனில் இருக்கக்கூடிய மாலத்தீவு நம்மை விடுத்து சீனாவை அண்டி இப்போ இருக்கக்கூடிய அந்த தலை தலைவர் வந்து சீனாவை அதிகமாக அண்டிருக்கார். நாம் நிறைய கொடுத்துருக்கோம், லோன் கொடுத்துருக்கோம், நிறைய அந்த தீவினுடைய வளர்ச்சிக்காக லோன் கொடுத்துருக்கோம். அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் சீனாவை நாடி இருக்கிறார். ஆனால் திரும்பவும் அவர் நம்மிடம் வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அது அந்த காணொலியில் பார்த்தோம். அந்த மாதிரி நம்மை சுற்றி இருக்கக்கூடியவர்கள், நமக்கு அண்டை நாடுகளாக வழங்கக்கூடிய இலங்கை, பூட்டான், ஏன் பங்களாதேஷுக்கு நம்ம ஃபண்டு ப்ரொவைட் பண்ணிருக்கோம், லோன் கொடுத்துருக்கோம். ஏன்னா வேர்ல்டு பேங்க் லோன் வாங்கியிருக்காங்க. அந்த மாதிரி நமக்கு அருகாமையில் இருக்க நட்பு நாடுகளுக்கும் அவர்களுடைய வளர்ச்சிக்காக நம்முடைய சொந்த வளர்ச்சியையும் அதிகமாக்கி அவர்களையும் வளர வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நட்பு நாடாக நாம் இந்தியா திகழ்கிறது. அதில் பிரைம் மினிஸ்டர் அங்கே போயிருக்கார். அந்த இடத்துல அவர் முக்கியமாக டெவலப்மெண்ட்டுக்காக செஞ்சது மதர் சைல்டு ஹாஸ்பிட்டல். அப்படி எந்த இடத்துலையுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு முன்னுரிமை கொடுக்கக்கூடியதில் பிஜேபி அரசாங்கமாகட்டும் மோடியினுடைய அரசாங்கமாகட்டும் ஃபஸ்ட்டில் இருக்குது. அதற்கு உதாரணம் தான் இந்த பூட்டான் விசிட். இரண்டு நாள் போயிருந்தாலும் அந்த இடத்துல ஒரு மதர் சைல்டு ஹாஸ்பிட்டல்னு ஒன்று திறந்து வைக்கிறார். அது இன்சூரன்ஸை பேஸ் பண்ணி அங்கே இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த சைல்டு ஹாஸ்பிட்டல் நம்ம எப்படி டெவலப்மெண்ட்டுக்கு துணை இருக்கிறதோ அந்த மாதிரி அந்த ஹாஸ்பிட்டல் துணை இருக்கும் அங்கே இருக்கக்கூடியவர்களுக்கு அப்படின்னு. அதற்கு ஃபண்டிங் இந்தியாவும் மற்ற உலக நாடுகளும் ஃபண்ட் பண்ணியிருக்கு. அந்த டெவலப்மெண்ட் வளர்ச்சிக்கு நாமும் உறுதுணையாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அதை திறந்து வைப்பதற்காக பாரத பிரதமரையும் அழைத்திருக்கிறார் அந்த நாட்டினுடைய தலைவர். இது ஒரு பக்கம். இது நம்ம பார்த்தோம். பாரத பிரதமர் அங்கே போகிறது, அங்கே தங்குறது, அங்கேருந்து அவார்டு வாங்கிக்கிறது, திரும்பி வருது. திரும்பி வந்ததுக்கப்புறமா அகெயின் இப்போ நம்மளுடைய ஃபோக்கஸ் எல்லாம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எலெக்ஷனில் தான் இருக்குது. இந்த எலெக்ஷனுக்கு அவர் என்னென்னலாம் இதுக்கு முன்னாடி பண்ணிருக்கார், முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டிய ஒன்று என்னென்னா ஃபசல் பீமா யோஜனா அப்படிங்கிற ஒரு திட்டம். இந்த திட்டம் மெயினாக விவசாயிகளுக்காக இன்சூரன்ஸுக்காக ஏற்படுத்தப்பட்ட திட்டம். கிட்டத்தட்ட இது வரைக்கும் இருபத்தி மூன்று புள்ளி இரண்டு இரண்டு கோடிகள், ஆயிரம் கோடிகள் ஒழுக்க ஒதுக்கப்பட்டிருக்கு. அது மட்டுமல்ல, அந்த அளவுக்கு அப்ளிகேஷன் ரிசீவ் ஆயிருக்கு விவசாயிகளிடமிருந்து. அதற்காக நிதியும் ஒதுக்கப்பட்டிருக்கு. இது ஃபஸ்ட்டு. ரெண்டாவது, இது எதுக்கு அப்படின்னா டு அந்த கிராப் இருக்கு இல்லையா, டு ஷீல்டு the farmers, அந்த கிராப்ஸை காப்பாற்றுறதுக்காக. சார் கிராப்ஸை காப்பாற்றுறதுனா எப்படி சார் அப்படின்னா, மழை வந்து வெள்ளம் வந்து அதை அடிச்சுன்னு போயிடுச்சுன்னு யாராவது இன்சூரன்ஸ் பண்ணி வச்சுருந்தாங்க அப்படின்னா அவர்களுக்கு அந்த இன்சூரன்ஸ் தொகை ஒரு பேசிக்குன்னு ஒரு அமௌண்ட் இருக்கும். அதை வந்து எல்லாரையும் பார்த்துட்டு அந்த இன்சூரன்ஸ் ரிலீவ் ரிசீவ் பண்ணுவாங்க, ரிலீவ் பண்ணுவாங்க. இது வரைக்கும் அந்த மாதிரி இப்போ சிம்பிளாக சொல்ல வச்சுங்களேன், இப்போ வயதானவர்கள் இருக்காங்க, பசங்க இல்லை அப்படின்னா அவர்கள் வந்து மெடிக்கல் இன்சூரன்ஸ்னு எடுத்துக்கிறா இல்லையா? ஒரு இருபதாயிரமோ இருபத்தையாயிரமோ ரெண்டு பேருக்கு கட்டி ஒரு மெடிக்கல் இன்சூரன்ஸ் எடுத்துக்கிறோம். அந்த மெடிக்கல் இன்சூரன்ஸ் எடுத்துக்கல அப்படின்னா ஒரு இடத்துல போய் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிடுச்சு நாற்பதனாயிரம் ரூபா செலவு பண்ணோம் அப்படின்னா பாக்கெட் விட்டு தான் செலவு பண்ணணும். இப்போ நாற்பதனாயிரம் ரூபான்னு போயிடும். ஒரு மெடிக்கல் இன்சூரன்ஸ் இருந்தது, இருபதனாயிரம் ரூபாய்க்கு இருந்தது அப்படின்னா அந்த நாற்பதனாயிரமோ அறுபதனாயிரமோ திரும்பி வருவதற்காக அதில் ஒரு ஃபைவ் டு டென் பர்சன்ட் எதுக்கு போயிடுறதுன்னு வச்சுக்கோங்க, திரும்பி வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. இது இதே தான் சார் ஃபார்மருக்கு இது வரைக்கும் கிடையாது. அதை எக்ஸ்டெண்ட் பண்ணிருக்கிறது தான் இவருடைய திட்டம். இந்த ஃபசல் பீமா யோஜனா அப்படிங்கிறது திட்டம் மெயினாக செயல்படுறது அதுக்காக தான். அது வெயிலில் கருகி போனாலும் மழையில் ஃபுல்லாக போயிட்டாலுமே அதற்கு இவர்கள் ஒரு இன்சூரன்ஸ் பண்ணி வச்சுருந்தாங்கன்னா அதற்குரிய காப்பீட்டு தொகை அவர்களுக்கு கிடைக்கும். அது தவிரவே மெடிக்கல் காப்பீடு இருக்குது. சாதாரணமாகவே ஒரு லட்சத்திற்கு நம்ம நூறுரூவா போட்டால் அப்படிலாம் நிறைய தொகை சொல்லியிருக்காங்க. இது வந்து மேஜர் காப்பீட்டு தொகையாக அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. இதை யாரும் எடுத்து சொல்கிறதே கிடையாது. விவசாயிகளுக்கு நிறைய விவசாயிகளுக்கு தெரியல, தெரிஞ்சவங்க நிறைய இதை அனுபவிச்சிருக்காங்க. இப்போ இதனால தான் சென்ட்ரல் கவர்மெண்ட் ரெண்டாயிரம் கோடி கொடுத்தது, நாலாயிரம் கோடி கொடுத்ததுன்னா டைரெக்டாக அவருடைய வங்கி கணக்கில் வந்து சரி பார்த்துட்டு எவ்வளோ உங்களுக்கு போயிருக்கு அப்படின்னு நீங்கள் எவ்வளோ இன்சூரன்ஸ் எடுத்திருக்கீங்களோ அந்த அளவுக்கு, உதாரணத்துக்கு ஒரு ரெண்டு ஏக்கர் இருக்குன்னா இப்போ அவர்களுக்கு இழப்பீட்டு தொகை ஒரு இரநூறுவா கட்டிருக்காங்க, நானூறுரூவா கட்டிருக்காங்கன்னு நாற்பதனாயிரரூவா இழப்பீட்டு தொகை வரணும்னா டைரெக்டாக அவருடைய வங்கி அக்கௌண்ட்டுக்கு இந்த நாற்பதனாயிரம் ரூபா போய் சேர்ந்துடுது. மிடில் மேன் எதுவுமே இல்லாமல் முழுவதுமாக அவருக்கு அந்த விவசாயிக்கு கிடைத்து விடுகிறது. மேபி கொஞ்சம் கூட இருக்கலாம், குறைச்சல் இருக்கலாம், நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் முதல்ல ஒன்றுமே இருக்காது அவங்களுக்கு. ஏதாவது கவர்மெண்ட் கொடுக்குற ஒரு ஐயாயிரமோ பத்தாயிரமோ அவ்வளோதான் இருக்கும். இப்போ இந்த இன்சூரன்ஸ் தொகையினால் மோடியினுடைய கவர்மெண்ட் கொடுத்த ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்னால இது அவர்களுக்கு கிடைக்கிறது. இது முதல்ல. ரெண்டாவது, இது எல்லாமே யூபிஐ டிரான்சாக்ஷன். அதாவது யூபிஐனா என்ன, ஒரு தடவை நம்ம பசி கேட்டிருப்பார் இல்லையா சிதம்பரம், என்ன ஒரு இடத்துல பூ வாங்குற இடத்துல டிஜிட்டல் டிரான்ஸ் பரிமாற்றம் பண்ண முடியுமா என்ன, அங்கே என்ன வைஃபை இருக்கா, கனெக்ஷன் இருக்கா, என்ன பண்ண முடியும் அப்படின்னு நக்கலாக ஒரு கேள்வி கேட்டிருப்பார். ஆனாலும் இன்றைக்கி நம்ம ஒரு இடத்துல கரியா வாங்குற இடத்துல யூபிஐ டிரான்சாக்ஷன் பண்ணுறோம், ஒரு இருபத்தஞ்சு ரூபாய்க்கு இருபது ரூபாய்க்கு பூ வாங்குற இடத்துல பண்ணுறோம், பானிபூரி சாப்பாடு அந்த இடத்துல எந்த விதமான வைஃபையும் கிடையாது, எந்த விதமான எலக்ட்ரிசிட்டி கனெக்ஷனும் அவங்களுக்கு கிடையாது. ஒரு நம்மளுக்கு வைஃபை இருக்கலாம், டேட்டா இருக்கலாம், அது வேறு விஷயம். அதை வைத்து தான் நம்ம வந்து பண்ணுறோம். அதே மாதிரி அது எவ்வளோ பர்சன்டேஜ் அதிகமாக இருக்குது அப்படின்னா கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்று இருபத்தொன்னில் இருபதில் பதினாறு பர்சன்ட் பதிமூணு பர்சன்ட் இருந்தது, இருபத்தி ஒன்றில் பதினாறு பர்சன்ட் ஆச்சு. அந்த டிரான்சாக்ஷன் பண்ணக்கூடிய பர்சன்டேஜ் இருக்குல்ல, இருபத்தி ரெண்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இது வந்து ஐம்பத்தி ரெண்டு பர்சன்ட்டாக இன்க்ரீஸ் ஆச்சு. அடுத்தது இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இந்த டிஜிட்டல் பரிமாற்றம் அப்படிங்கிறது அறுபத்தி ரெண்டு பர்சன்ட்டாக இன்க்ரீஸ் ஆச்சு. சார் அதெல்லாம் சரி, நமக்கு என்ன லாபம் அப்படின்னா ஃபஸ்ட்டு நோட் அடிக்கிறது நின்றுடும் சார். அதிகமாக நோட் அடிக்க வேண்டாம். இவ்வளோ டிரான்சாக்ஷன் அறுபத்தி ரெண்டு பர்சன்டேஜுக்கு நம்ம நோட்டு கொடுத்து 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 வாங்கிட்டு இருந்தோம்னா எவ்வளோ ஆகும் பார்த்துக்கோங்க. நோட்டு அடிக்கிற செலவு, இந்த நம்ம கொடுத்து வாங்கிச்சா இந்த நோட்டினுடைய பண இழப்பு. ரெண்டாவது, இந்த நோட்டு அடிக்கிறதுனால அதிகமாக இதை வந்து நம்ம டூப்ளிகேட் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குது. இது அறுபத்தி ரெண்டு பர்சன்டேஜ் இந்த டிஜிட்டல் பரி பரிவர்த்தனையில் போகிறது. இது மெயினாக இந்த மோடி கவர்மெண்ட்டுடைய சாதனை என்று தான் நாம் சொல்ல வேண்டும். வேறு எங்கேயுமே இல்லை. இப்போ இது நிறைய, இப்போ நீங்கள் துபாயில் போனாலும் மலேசியாவில் போனாலும் நம்முடைய நைபரிங் கண்ட்ரீஸில் இது எக்ஸ்டெண்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க இந்த யூபிஐ டிரான்சாக்ஷன் அப்படிங்கிறது. நம்மை பார்த்து அவர்கள் கற்றுக்கொண்டிருக்கிறார்கள், நம்மை அடியொற்றி அவர்கள் வருகிறார்கள் என்ற இரண்டாவது சாதனை. ஒரு நாலஞ்சு தான் நான் பேச போகிறேன். அடுத்தது விக்சித் பாரத். இந்த விக்சித் பாரத் அம்பாசடர்ஸுடைய மீட்டு ஒன்று இங்கே நடந்தது சார். எங்கே நடந்தது? நம்ம நந்தனத்தில் இருக்கு இல்லையா ஒய்எம்சிஏ, அந்த ஒய்எம்சிஏ ஆடிட்டோரியத்தில் சென்னையில் நடந்தது இந்த விக்சித் பாரத் அப்படிங்கிறது.
இதில் என்ன அப்படின்னா கவர்மெண்ட்டுடைய கமிட்மெண்ட் என்ன? இப்போ நம்ம ஐநூறு வாக்குறுதி கொடுத்துருக்கோம், இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு வாக்குறுதி கொடுத்துருக்கோம், அதெல்லாம் நான் இவ்வளோ செலவு நிறைவேற்றிட்டோம், அவ்வளோ நிறைவேற்றிட்டோம் அப்படின்னு வாய் உதார் விடுறாங்கல்ல. இதில் இந்த விக்சித் பாரத்தில் அவங்க வந்து கமிட்மெண்ட்டோட என்னென்ன அப்படிங்கிறத சொல்கிறாங்க. எவ்வளோன்னா உதாரணத்திற்கு பாருங்கள், நாற்பத்தி மூன்று கோடி பேங்க் அக்கௌண்ட் இரண்டு வருஷத்தில் ஓப்பன் பண்ணிருக்காங்க. எவ்வளவு? நாற்பத்தி மூன்று கோடி பேங்க் அக்கௌண்ட் இரண்டு வருஷத்தில். அது டூ தௌசண்ட் எதுக்கு சார் அப்படின்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன் ஃபைவ்ல சாரி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி செவனில் ஐந்து ட்ரில்லியன் எக்கானமி டெவலப்மெண்ட்டுக்காக டூ தௌசண்ட் டுவெண்ட்டி செவனில் ஐந்து ட்ரில்லியன் எக்கானமியாக நம்ம நாடு வளரணும் அப்படிங்கிற போது இந்த டிரான்சாக்ஷன் நமக்கு நாற்பத்தி மூன்று கோடி பேங்க் அக்கௌண்ட். நம்ம முதல்ல பார்த்தோம், இரண்டு வருஷத்தில் நாற்பத்தி மூன்று கோடி பேங்க் அக்கௌண்ட் ஓப்பனிங். இந்த நாற்பத்தி மூன்று கோடி பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணதுனால தான் சார் உடனே சில பேர் கேட்குறது உண்டு, சார் அது பேசிக் ஆயிரம் ரூபா வச்சுக்கணும், ஐயாயிரம் ரூபா வச்சுக்கணும், அதெல்லாம் இவங்கெல்லாம் கட்டி விடுற கட்டுக்கதை. சில இருக்குது. என்னென்னா இப்போ எது எதில் நம்ம டிரான்சாக்ஷன் பண்ணுறோமோ, லோன் வாங்குகிறோமோ அந்த மாதிரி இடத்துல உங்களுக்கு இவ்வளோ தூரம் பேசிக் உங்களுக்கு இருக்கணும் அப்படின்னு இருக்குது. அது வேறு அக்கௌண்ட்டு, இது வேறு அக்கௌண்ட்டு. ஸோ எல்லா அக்கௌண்ட்டையும் போட்டு எஸ்பிஐ அக்கௌண்ட்டு, கரண்ட் அக்கௌண்ட்டு, அந்த அக்கௌண்ட்டு, இந்த அக்கௌண்ட் எல்லாத்தையும் போட்டு மெர்ஜ் பண்ணி தயவு செஞ்சு குழப்பிக்காதீங்க. இப்போ ஆறாயிரம் ரூபா விவசாயிகளுக்கு வருது அப்படின்னா அந்த மானியம் வரக்கூடிய அக்கௌண்ட்டு ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட்டு தான் அது. ஸோ சில அக்கௌண்ட் இருக்குது, சில அக்கௌண்ட் ஜீரோ பேலன்ஸ். முதல்ல நம்ம ஸ்டார்ட் பண்ணிச்சா பார்த்துருப்போம், ரெண்டு மூணு அக்கௌண்ட்டில் சேலரி அக்கௌண்ட்டாக ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட் அப்படின்னு ஆரம்பித்தாங்க. அந்த மாதிரி சில அக்கௌண்ட் ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட் இருக்குது, சில account minimum maintain balance maintain பண்ணணும்னு இருக்குது, அது வேறு. அடுத்தது முக்கியமாக நான் பார்க்க வேண்டியது சூரிய ஒளியினால் ஏற்படக்கூடிய லாபம், மின்சாரம். சூர்யா கர் யோஜனா அப்படின்னு அடுத்த திட்டம். ஏன்னா மின்சாரம் எவ்வளவு நாளைக்கு எவ்வளோ இடத்துல நம்மளால் உற்பத்தி செய்து கொண்டே இருக்க முடியும்னு தெரியல. தினம் தினம் சார் எப்படி உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, வருஷம் பூரா அந்த காலத்தில் ஆறு மாதம், மூன்று மாதங்கள், நான்கு மாதங்கள் நெல் போடுவாங்க, பருத்தி போடுவாங்க, கரும்பு போடுவாங்க. மூன்று மாதம் நான்கு மாதம் கழித்து தான் அதனுடைய பலன் இவங்களுக்கு கிடைக்கும், கையில் பைசா வரும். ஆனால் மாதா மாதம் வேலைக்கு போச்சா நமக்கு என்னாச்சு, மாதா மாதம் பைசா வந்துட்டே இருக்கு, கரெக்டாக. அதே மாதிரி எங்கேயோ உற்பத்தி பண்ணி அதை எடுத்து கொண்டு வந்து சேமித்து நமக்கு தந்து கொண்டிருக்கிறது இபி. ஆனால் தினம் தினம் நாம உற்பத்தி பண்ண முடியும், தினம் தினம் அதை யூஸும் பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறது தான் சூரிய ஒளியினால் ஏற்படக்கூடியது. அந்த சூர்யா கர் யோஜனாவை கொண்டு வந்தது ஐம்பத்தி எட்டாயிரம் ரிஜிஸ்ட்ரேஷன் ஒரே இடத்துல ஜோத்பூரில் மட்டும் ரிஜிஸ்டர் பண்ணிருக்காங்க. தமிழ்நாடு மேஜராக நம்ம பார்க்கணுன்னா இது வரைக்கும் ஒரு கோடி பேர் இந்தியாவில் இதுக்காக ரிஜிஸ்டர் பண்ணிருக்காங்க. ஒரு கோடி வீடுகள், எழுபத்தி ஐயாயிரம் கோடி இதனால் லாபம் அடைஞ்சிருக்காங்க. ஒரு கோடி வீடுகள் ரெஜிஸ்டர் பண்ணி எழுபத்தையாயிரம் கோடி லாபம். தமிழ்நாட்டில், தமிழ்நாடு போன்ற ஒரு ஏழு எட்டு மேஜர் மாநிலங்களில் ஐந்து லட்சத்திற்கும் மேலே நமக்கு இது கிடைக்கிறது. ஐந்து லட்சத்திற்கு மேலே வீடுகள் இதில் ரெஜிஸ்டர் பண்ணி வச்சுருக்காங்க இந்த சூர்யா கர் யோஜனா. அவங்களுடைய ரீச் என்னென்னா மினிமம் டுவெண்ட்டிலேருந்து தேர்ட்டி பர்சன்ட். இப்போ எட்டு கோடி மக்கள் தமிழ்நாட்டில் இருக்காங்கன்னா கிட்டத்தட்ட இரண்டு கோடி மக்கள் இதில் வரணும், வீடுகள் வரணும் அப்படிங்கிறது அவளுடைய இரண்டு கோடி வீடுகளில் இருக்கக்கூடிய தேர்ட்டி பர்சன்ட் மினிமம் நமக்கு இரண்டு கோடி வீடுகள் இருக்குன்னு வச்சுப்போம். ஏன்னா எட்டு கோடினா இரண்டு கோடி, ஒரு வீட்டுக்கு நாலு பேர்னா இரண்டு கோடி வீடுகள் இருக்கும். அதில் தேர்ட்டி பர்சன்ட் ஒரு எழுபது லட்சத்துலேருந்து எண்பது லட்சம் வீடுகள் இந்த சூர்யா கர் யோஜனாவை, இந்த சூரிய ஒளியிலிருந்து மின்சாரம் தயாரிக்கக்கூடிய நிலைமையை எட்ட வேண்டும். அது இப்படி என்ன சார் லாபம் அப்படின்னா, அதில் கிடைக்கக்கூடிய முதல் முந்நூறு யூனிட் வந்து ஃப்ரீயாக இருக்குது. அது அவங்க கொடுக்கக்கூடிய அது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் அப்படிங்கிறாங்க. இது தவிர நமக்கு சூரிய ஒளியினால் ஏற்படக்கூடிய பல ப்ளஸ் பாயிண்ட்டு, அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய லாபங்கள் பல விதங்களில் இருக்குது. இப்போ நீங்கள் இதை சூரிய ஒளி பிளா இது வச்சுருந்தீங்க, மேலே பிளான்ட் வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த விஷயத்தில் ஈஸியாக லோன் கிடைக்கிறது, லோன் வாங்குறதுக்கு ஈஸியாக இருக்குது. இப்படி எல்லாமே கவர்மெண்ட் அதை ஊக்கப்படுத்துகிறது. மோடியினுடைய கவர்மெண்ட் சாதனை என்ன, சாதனை என்னன்னு கேட்குறாங்க. இப்படி நம்ம பார்த்த ஒரு மூன்று நான்கு சாதனைகள், இதெல்லாம் வலிமையான சாதனைகள். ஒவ்வொரு தனி கடைசி தொண்டனுக்கும் கடைசி கிராமத்தில் இருப்பவர்களுக்கும் சென்று சேர வேண்டும் என்பதுதான் மோடியினுடைய பெரிய ப்ளஸ் பாயிண்ட்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.